என்னது தண்ணி தாயை பழிச்சான் தண்ணியை பழிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா உனக்கு?
ஆ, அது கரெக்டு தான். அதுக்காக வந்து நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்கே நீங்கள்.
நீங்கள் தெரியும் எனக்கு. மேலே இருங்க, நீங்கள் மேலே இருங்க சார். நீங்கள் ஆ அந்த பயம் இருக்கணும், புரியுதா? ஆள் வாட்ட சாட்டமாக இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, மனசில் தைரியம் வேணும். சும்மா தொட்ட தொண்ணூறுக்குன்னு உள்ளே போயிட்டு எதை பண்ணிக்க போகிறேன் அதை பண்ணிக்க போகிறேன் இதை பண்ணிக்க போகிறேன்னு உள்ளே போகிறீங்க. ஆ நல்ல இன்னைக்கு காப்பாற்றின மாதிரி என்றைக்கும் காப்பாற்ற மாட்டேன். முதல் அதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள்.
இப்போ காப்பாற்ற வந்ததான் எனக்கு தப்புன்றேன் நான்.
ஏன்?
ஆ, நீ காப்பாற்ற வந்தேன்னு சொல்லாத.
ஆ ஆ
நீ என்னை தேவையில்லாத வேலையை நடக்க விடாமல் பண்ணியிருக்கேன் இப்போ நீ. இப்போ ஆ, நான் பாட்டு கையை காலை கழுவிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்து போயிருப்பேன் நான்.
என்ன வேலையை உள்ளே போய் என்ன செய்ய போறியா? எனக்கு தெரியும் சார், அந்த கரையில் லேடிஸ் குளிக்கிறாங்க.
ஆ ஆ
நீங்கள் அந்த அந்த கரையில் லேடிஸ் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
நீ இங்கேருந்து முக்குளிச்சு முக்குளிச்சு போயிட்டு அவங்கள வம்புழுக்கலாம் பார்க்குறீங்களா?
ஆ மொம்பளுக்கலான்னு அந்த எண்ணத்தில் தான் எனக்கு.
அதில் தான் நீங்கள் இறங்குனது எனக்கு தெரியும்.
ஆ
அந்த கரையில் லேடிஸ் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த லாஸ்ட்டில் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இங்கேருந்து முழுகி முழுகி போயிட்டு போயிட்டு கிள்றதுக்காக போறீங்க நீங்கள், கிள்ளி விளையாடுறதுக்கு. உங்கள் மூஞ்சை பார்த்தா உங்கள் மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கேன். இதெல்லாம் ஒரு பொழப்பா சார் அதெல்லாம்.
யோ போயிரியா, நீ மொட்டை மண்டையில் அடிக்கிற மாதிரி பண்ணிடாத.
ஆ சும்மா.